Good evening friends. 19/6/2025 Karunya plus draw number பார்த்தீங்க அப்படின்னா 577க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். 19ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி 18ஆம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இந்த கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 927 அப்படிங்கிறது ரெண்டு பிளேஸில் பாஸ் ஆகிருந்துச்சு. ஸோ இதோட பேலன்ஸ் நம்பர் இல்லை ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ் போட்டிருந்தேன். இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆனால் என்ன நம்பர்ஸ், இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆனால் என்ன நம்பர்ஸ் அப்படின்னு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 908 035 090 அல்லது 900. எப்போவுமே பாக்ஸில் ஃபுல் நம்பர்ஸ் வரும், இல்லை அப்படின்னா அதில் மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கும். அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா 800 அப்படின்னு கொடுத்தேன். 800 இல்லை 080 அப்படிங்கிறது. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் ஃபுல் நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. வின்னிங் நம்பர்ஸ் 800 அப்படின்னு எடுக்கலாம், இல்லை 080 அப்படின்னு எடுக்கலாம். ஃபுல் வின்னிங் நம்பர்ஸ் கிடச்சிருக்கு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். சேம் அதே சார்ட்டு தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 927 பாஸ் ஆகிருந்துச்சு. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் 900 8053. இப்போ இதை 80 பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 0 இருக்குது. ஸோ 080 அப்படிங்கிறது இன்றைக்கான வின்னிங் நம்பர்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும் 927, அந்த 92 நேரே பார்த்தீங்க அப்படின்னா 80800, அதாவது 080 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகலாம், இல்லை அப்படின்னா இதோட பேலன்ஸ் நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு இதோட பேலன்ஸ் நம்பர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 359 359 வந்த நம்பரோட சேர்ந்து வந்துச்சுன்னா 390, 395 இல்லை 390 அப்படின்னு வர சான்சஸ் இருக்கும் பேலன்ஸ் நம்பரை பேஸ் பண்ணி. இல்லை அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா 193129, அதை தனியாக கொடுத்துருங்க 193129. இதை பேஸ் பண்ணியே ஃபுல்லாக பாஸ் ஆச்சு அப்படின்னா 11 இருக்குது, 99 இருக்குது, 11 99. இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா, ஸோ 11 வந்துச்சு அப்படின்னா 9ஐ பேஸ் பண்ணி வரணும், இல்லை 2ஐ பேஸ் பண்ணி வரணும்.
99 வந்துச்சுன்னா 3ஐ பேஸ் பண்ணி வரணும், 2ஐ பேஸ் பண்ணி வரணும். 299 ஆர் 399 அப்படின்னு வர சான்சஸ் இருக்கும் இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்தால். இல்லை அப்படின்னா இதில் ரெண்டு நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா இதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கும். இல்லை கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கும். இப்போ மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1 9ஐ பேஸ் பண்ணி 4 இருக்குது. ஏ போர்டில் 0 வந்திருக்கு. 1 வரும் அப்படின்னா பி போர்டில் 8 வந்திருக்கு. 8 9 ஆச்சு அப்படின்னா 194 அப்படின்னு வர சான்சஸ் இருக்கும். 194 இல்லை 140 அப்படின்னு வர சான்சஸ் இருக்கும். 194, 140 அல்லது 149 அப்படின்னு வர சான்சஸ் இருக்கும் ஏ போர்டில் 1 வந்துச்சுன்னா. இல்லை வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 119 வரலாம். 00 வந்திருக்கு. 11 வந்துச்சு அப்படின்னா 119 வரலாம். இந்த சார்ட்லேயே பார்த்தோம் அப்படின்னா 119 இருக்குது, 112 இருக்குது. அதனால் இதை பேஸ் பண்ணியே வந்துச்சுன்னா 119, 112 வர சான்சஸ் இருக்கும். இல்லை அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா 140, 144 டேரெக்டாக போச்சு அப்படின்னா 144 இல்லை 140, 149 அல்லது 194 வர சான்சஸ் இருக்கும். 1 9 வந்துச்சுன்னா. இல்லை 1 2 வந்துச்சுன்னா 1 2 பேஸ் பண்ணி 1 இருக்குது, 1 2 பேஸ் பண்ணி 1 இருக்குது. ஸோ 112 வர சான்சஸ் இருக்கும். இல்லை 110 வர சான்சஸ் இருக்கும். 110, 112, 119 இல்லை அப்படின்னா 194 ஆர் 49 அந்த மாதிரி வர சான்சஸ் இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். அதாவது இதில் பேலன்ஸ் நம்பர் அப்படின்னு பார்த்தோன்னா 395 அல்லது எகைன் 0 வந்துச்சுன்னா 390 அப்படின்னு வர சான்சஸ் இருக்கும். இப்போ 35 பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 0 இருக்குது, 350 அப்படின்னு. இதை பேஸ் பண்ணி பார்த்தோன்னா 1 வந்துச்சுன்னா 194, 3 வந்துச்சுன்னா 390 அல்லது 399, 392, 2 வந்தால் 299. இந்த பாக்ஸ்குள்ளே வந்துச்சு அப்படின்னா 119 ஆர் 112. ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் இதை பேஸ் பண்ணி ஆல்போர்ட் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 11 92 39 19 12 91 21 39 93 92 29 அப்படிங்கிறது ஆல்போர்ட் நம்பர்ஸை கொடுத்துருக்கேன். இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி ரிசல்ட் வர சான்சஸ் இருக்கும். கண்டிப்பாக இந்த சார்ட்ல இருந்து வர சான்சஸ் இருக்கும்.
00 வந்திருக்கு. ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் இருக்குது, 577 இருக்குது. ஸோ கண்டிப்பாக டபுள்ஸ் வர சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி டபுள்ஸ் வந்திருக்கு, எகைன் நாளைக்கு டபுள்ஸ் வர சான்சஸ் இருந்துச்சு அப்படின்னா 11 வர சான்ஸ் இருக்கும், 99 வர சான்ஸ் இருக்கும். வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணியே வந்துச்சு அப்படின்னா 33 வர சான்சஸ் இருக்கும். 11, 99, 33 அப்படிங்கிற நம்பர்ஸ் வர சான்சஸ் இருக்கும். டபுள்ஸாக சார்ட் நல்லா பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. 2 நாள் இப்படி பாஸ் ஆகிருக்கு. 927 பாஸ் ஆச்சு, 080 பாஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் டே எப்படி பாஸ் ஆகும் அப்படின்னு, அதாவது எப்போவுமே வந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணியே தான் வரணும். இப்போ 080 இங்கே பார்த்தோம் அப்படின்னா 900 900 800ன்னு வந்திருக்கு. 900ன்னு வர சான்சஸ் இருந்துச்சுன்னா 900 வர சான்சஸ் கூட இருக்குது. 903 ஆர் 900 அப்படின்னு. அந்த மாதிரி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சார்ட்டில் இருந்து நம்பர்ஸ் எடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்கிற பிளேயர்ஸை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சார்ட்டில் இருந்து நீங்கள் நம்பர்ஸ் எடுங்க. கண்டிப்பாக அந்த நம்பர் வின்னிங் நம்பர்ஸாக இருக்கும். Okay friends, all the best. Thank you.